குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான சத்தான சைடிஷ் ரெசிபி தான் பண்ண போகிறோம். வாழைப்பூ வச்சு கூட்டு பண்ண போகிறோம். க்ளீன் பண்ணுறதுலேருந்து எல்லாமே காட்டியிருக்கிறதுனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சொல்லியிருக்கேன். இப்போ க்ளீன் பண்ணுறதுக்கு வந்துட்டு அது உள்ளே நமக்கு ஓவரி வந்து வெளியில் இருக்கும், அதை எடுத்துடணும். உள்ளேருந்து ஒரு பேக்கெட் மாதிரி ஒரு சைடு ஒன்று இருக்கும், அதையும் எடுத்துடணும். ரெண்டுமே வந்து உங்களுக்கு வேகாது நீங்கள் வேக வச்சாலும். அது ரெண்டுத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு பூ வந்து நம்ம பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். இப்போ ஒரு நூறு கிராம் பயத்தம்பருப்பு எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது வந்துட்டு அரைக்கிறதுக்கு தேங்காய் ரெண்டு ஸ்பூன், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் ஜீரகம். இப்போ ஒரு சின்ன கடாய் வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு பேர் சாப்பிட்ற அளவு தான் நான் இன்றைக்கி செய்து காட்ட போகிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு அந்த ஆனியனை போட்டு பருப்பும் போட்டுட்டு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் வாட்ரு மட்டும் ஊற்றிட்டு வேக வச்சுக்கோங்க. இது வந்து மூடி வைக்கக்கூடாது. மூடி வச்சிங்கன்னா மொத்தமாக பொங்கி வெளியில் போயிடும். திறந்து வச்சுட்டே ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு டென் மினிட்ஸ் வேகட்டும். அது பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறமா தான் நம்ம மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணணும். எல்லாருக்குமே ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியான ஃபுட்டு இது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதில் ஆல்மோஸ்ட் பருப்பு வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்துட்டு நம்ம ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிடலாம். அந்த கட் பண்ணி வச்ச பூவு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்துட்டு கேர்ள்ஸுக்கு வந்து பிசிஓடி ப்ராப்ளம் இதெல்லாம் சரியாகிறதுக்கு வீக்லி ஒன்ஸ் வாழைப்பூ சாப்பிட்டாலே நல்லது. வாழைப்பூ சாறு எடுத்தும் சாப்பிடலாம், இந்த மாதிரி சாப்பிடலாம். ஒரு ஸ்பூன் உப்பு வந்து சால்ட் இப்போ தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த தக்காளி நறுக்கி வச்சதும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சு குக் பண்ணிக்கலாம். வாட்ரு எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம ஃபைவ் மினிட்ஸ் கழித்து அரைச்சி வச்சுருக்கிறத அதில் சேர்த்துடுங்க. ரொம்ப கம்மியாக தண்ணி ஊற்றி தான் அரைக்கணும். இப்போ வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஆல்மோஸ்ட் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இது வந்துட்டு எல்லாருக்குமே குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. சப்பாத்தி தோசை கூடலாம் கூட தொட்டு சாப்பிட்லாம். இப்போ ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு தேங்காய் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் வச்சு கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு. லஞ்சுக்கெல்லாமே செஞ்சு தரலாம். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.
வியூவர்ஸ், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
Thank you friends. உங்கள் ஃபீட்பேக்கெல்லாம் கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.